நண்பர்களே, மீண்டும் கோழிக்கால் வறுவலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் கோழிக்கால் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு உண்டான பொருளெல்லாம் ரெடி. வெங்காயம், அது என்ன மல்லித்தழை கருவேப்பிலையா?
ஆமாங்க.
மல்லித்தழை கருவேப்பிலை. சரி ஓகே. காலுக்கு சிக்கன் எல்லாம் ரெடியாக இருக்குது. அது போக உப்பு, அதுக்கு உண்டான பொடி ஐட்டங்கள். சரி, இனி ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா?
ஆ ஆரம்பிக்கலாங்க.
ம், அடுப்பு ரெடி.
ம்.
வறுத்து சிக்கன் எடுத்து வரையில அண்டா எடுத்து மேலே வச்சுருங்க.
ம் ம் தண்ணி இருக்குதா? வடிச்சிருக்கு இல்லையா?
இல்லை இல்லைங்க.
சரி, காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆ, ஊற்று ஊற்றிடு ஃபுல்லாக. நல்லா அப்படியே இழுத்து விடு எல்லா எண்ணெய் விட்டு.
போங்களா?
ம் சரி, நெக்ஸ்ட்டு அதை எடுத்து
இல்லை.
கரண்டி கையில் எடுத்துட்டியா? அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிக்கோ. ம், பட்டை வகைகள் போட்டாச்சா? ஆனியன் போடு. ஆ, போட்டு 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 அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விடு. கருவேப்பிலை போடு. அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிக்க. அடி தீ எரியுது நல்லா,
ம்
அடி பிடிச்சிட்டு போதும். ம், இல்லை ஒரே போட்டு விடு அப்படியே போட்டு போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விடு. அவ்வளோதான். ம், போடு. தக்காளி உள்ளே போடு. போட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி அப்படி. ஆ, போடு. உப்பு போட்டுக்கலாம். ம், போட்டாச்சு. அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி எடுக்க. மோட்டர் கட்டுருக்கா இல்லையா?
ம்
சரி, ஓப்பன் விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரியே தீ எரிஞ்சுன்னா சீக்கிரம் ரெடி ஆயிரும்ல.
ரெடியாக இருங்க.
ரெடி ஆயிரும். ஆனால் வந்துட்டு மழை நனைஞ்சிருக்குல்ல, நேற்றுக்கு லைட்டாக மழை வந்துச்சுல, அதனால் வேற உள்ள லேசாக நனைஞ்சிருக்கும்ல. அதனால் அப்பப்போ நின்று கேட்டு கேட்டு எரியுது. தம்பி இங்கே பாரு, பெருக்கா மங்கு எத்தனை இருக்குன்ட்டு.
ஆ அதான் அதாங்க.
பெருக்கா மங்கு உன்னை பிடிச்சி அதே மாதிரி கூட போட்டுடலாமா?
ஆ போட்டலாம், இருந்தால் போடுங்க.
பெருக்கா மங்கு நிறைய இருக்குது.
பாம்பு வங்கும் இருந்தால் இருக்குது.
ம், எல்லாம் அதுக்குள்ளேயே சரி, பாம்பு பெருக்கா எல்லாம் அதுக்குள்ளே எக்கச்சக்கமாக இருக்குது.
பாம்பு வங்கும் தானே.
நல்லா அலசிட்டு, அது ஏற்கனவே நாலு டைம் அலசிருக்கு. தண்ணி உதறி போட்டு போடு.
நண்பர்களே, மீண்டும் கோழிக்கால் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷமே இருக்குது. அதனால் மறுபடியும் இன்றைக்கி அந்த மாதிரி வீடியோ எடுக்கலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மீண்டும் கோழிக்கால் கிரேவி. ம் நல்லா அலசி போட்டியா? அதுக்கப்புறம் பொடிகளை போட்டுக்கலாம். மஞ்சப்பொடியா?
ஆமாங்க ஆமாங்க.
மஞ்சப்பொடி தானே போட்டு விடுங்க. ஆ போடு போடு, ஏகம் அப்படியே ஏகம் வர மாதிரி போட்டு விடு. ஆ போதும் விடு, போதும் விடு, போதும். அப்புறம் பார்த்து ஆ போதும்.
போதுங்களா?
ஆ தனி மிளகாய் தூள் ஏகம் போட்டு எல்லாமே போட்டு. மட்டன் பொடி ஃபுல்லாக போட்டுரு ஏகம். ம் ரைட்டு. கரம் மசாலா கொஞ்சம் வச்சுட்டு மிச்சத்தை பூரா இப்போ போட்டுவிட்ரு. பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டோட்டலாக.
முதல்ல
அதெல்லாம் ஒரு காலம்.
ம் இந்த காலத்துக்கு எங்கே போகிறது? யாரு கறி
எல்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அந்த மீதி இருந்த கரம் மசாலையும் போட்டு விட்டு சரியாக இருக்கும்.
அதான் நிறைய ஊறுதே.
அவ்வளோதான். நீ பெரட்டி விட்டு தண்ணி ஊற்ற வேண்டியதான். ஆ சரி, ஜம்முன்னு பெரட்டி பெரட்டியாச்சு. நீ தீயை பற்ற வச்சு விட்டு எரிச்சு விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பெரட்டு வட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தண்ணி ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றியாச்சு. அப்படியே ஒரு கலர் கலர் விடு தம்பி. அப்புறம் தீயை வச்சு விட்டோம்னா முளைக்கி விட்டு அப்படியே கிரேவி கண்டிஷன் ஆகும்போது மல்லித்தழை போட்டுக்கலாம். உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு மறுபடியும் வேணுங்கிற எது பத்தல இதை போட்டுக்கலாம். காரம் பத்தலைன்னு மறுபடியும் வரமிளகாயை போட்டாச்சு. போட்டு ஒரு பெரட்டு புரட்டி விடு, பெரட்டி விட்டு தீயை வச்சு விடு, சரியாக இருக்கும். சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் கோழிக்கால் கல்லீரல் வறுவல் போடுறோம்.
ஆ,
ஆமாம், மாப்பிள்ளையோட வீடியோ எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு சந்திக்கிறோம்.
இன்றைக்கி தான் அந்த வீடியோவில் எது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு நாள் கோழிக்கால் கிரேவி போட்டோம்ல, அதில் அப்புறம் ஒரு நாள் மீன் குழம்புல அந்த வீடியோவில் வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா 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 ஆமா. ஆமாங்க.
மொம் மொம் மம்மு சாப்பிட்றியா நீ? இங்க வா.
மயிலே.
மம்மு சாப்பிட்றாங்க.
அருமையான சாப்பாடு, அருமையான கால் கிரேவி,
அருமையான சாப்பாடு, அருமையான கால் கிரேவியா,
அருமையான கால் கிரேவி.
ஏப்பா
செம. ம்
ஏன் கரண்டின்னு வர மாட்டேங்குது?
ஓ வளையுதுங்க கண்ணை, கண்ணு
இல்லை, கரண்டிக்கு நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு.
கரண்டிக்கு வரல, கைக்கு வந்துருச்சு.
கைக்கு வந்துச்சா?
அடிக்குது அடிக்குது.
கரண்டிக்கு நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு போல இருக்குது. செமையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது.
ம் ம் போய் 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 அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம் பார்த்துக்கலாமே, ஃபர்ஸ்ட் உட்காருச்சு.
இந்த மலை ஏறுதல் நனைஞ்ச வர வச்சுட்டு ஒரு மணி நேரம் எரிச்சாவது பக்காவாக ரெடி பண்ணிட்டோம்.
ஓ இந்நேரம் முடிச்சிருப்பாரு ரஸ் மாப்பிள்ள.
மாப்பிள்ளை முடிச்சிருப்பாரு.
உதட்டு
சரி போடு தம்பி எடுத்து.
அப்பு
ஏப்பா அப்போ
மாப்பிள்ள, நம்மளுக்கு காலெல்லாம் எடுத்துக்கலாம் மாப்பிள்ள, பல்லு இல்லை,
நண்பர்களே வாங்க சாப்பிடலாம்.
என்னங்க
காலெல்லாம் வேணாம் மாப்பிள்ள.
உப்பு உப்பு உப்பு.
முறக்கமாக இருக்க பாட்டு நீங்கள் கடிச்சிட்டு என்னடா
ரொம்ப ஏய்யா
அது வெளியே வந்துட்டே
என்ன
தோட்டோட முடிஞ்சு.
என்ன
ரொம்ப நாளைக்கு அப்புறம் கால் கிரேவி சாப்பாடு, ஒயிட் ரைஸ்
என்ன
சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது.
என்ன? உப்பு
அந்த எலும்பு தூக்குயா, அந்த எலும்பு எனக்கு தூக்குயா.
உப்பு உப்பு.
மாப்பு எப்படி ரொம்ப நாளைக்கு அப்புறம் கால் கிரேவியா?
ஆமா வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு மாம்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இதே வீட்டில் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு ஒரு வீடியோ எடுத்தோம் நம்ம இல்லையா?
வாங்க. ஆமாங்க, கடைசியா அதை தான் எடுத்தோம்.
அதுக்கப்புறம் இப்போ தான் எடுத்திருக்கேன்.
ஆமாங்க,
மாப்பிள்ளை, எலும்பு பார்த்து தொண்டலுக்கே மாட்டிக்கு போகுது மாப்பிள்ளை, பார்த்துனுங்க. நல்லா உளுந்து
ஆண்டவரே
ம்
சாப்பிடுங்க மாப்பிள்ளை.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்கா?
ம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிட்றதுக்கு வர சொல்லுங்க. சும்மா நீங்கள் சாப்பிட்டா நல்லா போகுதுன்னு சொல்லிட்டு.
இருப்பா இருப்பா. ம் எல்லா பக்கம் போட்டு வச்சாச்சு. நண்பர்களே வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
பையனுக்கு தூங்க வைக்கிறேன்.